அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, நோம்பு மாசத்துல குடிக்கிற நோம்பு கஞ்சியை சிக்கன் போட்டு ருசியா சாப்பிட போறோம். அது எப்படி செய்ய போறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி செய்யறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்: தேவையான அளவுக்கு மூணு வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பட்டை, லவங்கம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, பாசி பருப்பு, வெந்தயம், அரைச்சி வச்ச தேங்காய், கொஞ்சோண்டு சிக்கன், தேவையான அளவுக்கு எண்ணெய், 1 கிலோ அரிசி, அதுவும் பச்சரிசி. பச்சரிசியில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கஞ்சி. வாங்க மொத்தமே கட் பண்ணி பீஸ் பீஸாக ஆக்கிக்கலாம். அரிசி நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பைத்து பருப்பு கூட தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம். வெந்தயம் கூட ஊற வச்சுக்கலாம். சிக்கனை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெட்டிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டி வச்சுக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 10 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்க சிக்கன் போட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி எடுத்து போட்டுக்கலாம். ஊற வச்ச பாசி பருப்பும் வெந்தயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கால் மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அடா அடா அடா, சூப்பராக வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கஞ்சி மாதிரி வந்திருக்கு. இன்னும் அரை மணி நேரம் விட்டா இன்னும் சூப்பராக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பூண்டு மொத்தம் மிக்சிங் பண்ணி போட்டுக்கலாம். அரைச்சி வச்சு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வாசனை போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வாசனை வந்துருச்சு, இறக்கிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மிக்சிங் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி எவ்வளோ இதாக வந்து இருக்கு, சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி இதுன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ், வேறு வேறு டேஸ்ட்டு, வெரி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் மசீதியில் செஞ்ச மாதிரி செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி கூட புதினா தொக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனியன் ரமலான் நோன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்க. ஓகே, பாய்.